ஆரஞ்சு வருது பாருங்க ரெயின்போ.
வணக்கம் சொந்தங்களே. இங்கே பாருங்க, இங்கே வந்து மழை பெய்யுது, லைட்டாக அப்படியே தூறல் விடுது, வெயிலும் அடிக்குது. பாப்பா ரெண்டு பேரும் என்னடா கூப்பிட்டுட்டே இருக்காங்கன்னு வந்து பார்த்தா ரெயின்போ வந்திருக்காங்க. இது நிஜமாலுமேவான்னு தெரில, இல்லை மேகம்தான் இந்த கலரில் இருக்கா.
அம்மா அப்ப எப்படிம்மா அந்த கலர்ல
கலர் வருது
இங்கே
வரும்?
பாருங்க, கலர் வருது.
பாருங்க, சைடில் எப்படி சவுண்டு விட்றாங்க. நிஜமாலுமே ரெயின்போவா? இதெல்லாம் இப்படி சின்ன வயசில் பார்த்தது இப்போதான் வருதா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு.
ரெயின்போ தான்.
ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு,
ரெயின்போ தான்.
நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறேன்டி.
சூப்பராக இருக்கு. நேரில் பார்க்க நல்லா இருக்கு, வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல.
நானும்
நேரில் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
வீடியோல சூரியன் மாதிரி தெரியும்னு நினைக்குமா? சூரியன் மாதிரி பாரு.
ப்ளூ கலர் மேல orange, pink,
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வருது, அப்படியே blue colour வருது.
Lakshmi வந்துருச்சு.
blue, green, yellow வருது.
அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது.
அம்மா வந்துருச்சு. நாங்க லட்சுமி அங்க பாரு, அங்க கொஞ்சம் கொஞ்சமா வருது
இரு இரு இரு.
ஆ
அதுக்கு அதுக்கு முன்னாடி அந்த மேகம் வந்து ஒரு மலை மாதிரி இருக்கு.
ஆரஞ்சு.
ஒரு மலை மாதிரி அவ்வளோ இதாக இதாகி அதுக்கு பின்னாடி வந்து ரெயின்போ வருது, அந்த
ஆ ஃபுல்லா எஃபெக்ட் கொடுக்குது.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தபோது எல்லாமே வெள்ளை வெள்ளையா தான்
மாதிரி வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டு இருக்கு.
ஆமா அம்மா, எல்லாமே வெள்ளையாதாம்மா தெரிஞ்சிச்சு.
ஆ அதுக்கப்புறம் தான் இப்பதான் கொஞ்சம்
என்ன ரெட்டு கிரீன் மட்டும் தெரிஞ்சிச்சு. இப்போ ஒன்னொன்னா மாறி கலர் உருவாகுது.
இங்கே அப்படியே தூறலும் வேற போட்டுட்டு இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு
சரி பார்ப்போம், நிஜமாவே ரெயின்போவா இல்லை மேகம்தான் அப்படி தெரியுதா?
மேல எப்படிமா பரப்பூட்டமா இருக்கும்.
ஏ பறப்புட்ட மாதிரிலாம் இல்லடி, ஏதாவது அந்த சூரிய ஒளி இது பண்ணுறப்ப கூட அந்த மாதிரி வரும்.
அம்மா? எப்படிம்மா மேகம்ல ப்ளூ சூரிய ஒளி இது பண்றப்ப எல்லோவும் எல்லோ ஆரஞ்சு தான் வரும்.
ஆனால்
சில டைம் கிரீன் வரும். அதுல எப்படி பிங்க் ப்ளூ வருது?
சரி வெயிட் பண்ணுங்க, ரெயின்போவா இருந்தால் எப்படியும் வரும்ல.
கிட்டத்தட்ட போய் பார்த்துருவாங்க ரெயின்போவான்ட்டு.
கிட்டத்தால போய் பார்த்தா அவ்வளோதான்.
ஏணி குடுக்கலாம்.
ஏனி கொடுக்குறது விட்டா என்ன மேலோகத்துக்கு அனுப்பிடுவீங்க போலடி.
ராக்கெட்
அப்ப நாங்க தான் ரெயின்போங்கிறோம். சும்மா
சரி வெயிட் பண்ணி பார்ப்போமே.
இது ரெயின்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சரி பார்க்கலாம் இரு.
எப்படி இருந்தாலும் ரெயின்போ இந்த சைடு தானே வந்தாங்க. ஃபுல்லா இப்படி சுத்துதா இல்ல இப்படி வருதான்னு தெரியல.
சரிங்க பார்ப்போம், இது ரெயின்போவா இல்லை என்னன்னு பா பார்ப்போமே.
பாய்.
பாருங்க, நான் தான் சொல்கிறேன் அது ரெயின்போ இல்லை, ரெயின்போவாக இருந்தால் அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
அதுல எப்படிமா கலர் வருது?
இந்த ரெண்டு பீஸும் என்னை தேவையில்லாமல் அந்த தூரலில் நிற்க வச்சு அதுகளும் நின்று என்னை போட்டு குழப்பி என்னை கண்டபடி திட்டி என்னை மேலோகம் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாளுங்க. இப்போ பார்த்தா அது ரெயின்போ கிடையாது, சும்மா ஒரு மேகம்தான் அது. இப்போ ஒரு சவுண்டையும் காணா ரெண்டும். அப்படியே எவ்வளோ
அம்மா நாங்க அப்படி சொல்லவே இல்ல,
தொலைச்சிங்க. வீடியோ இருக்கு,
வீடியோ தான் இருக்கு.
வீடியோவில் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டிருக்கோம்.
நாங்க அந்த இலைய பார்த்து சொன்னோம்.
சாரிங்க, அது ரெயின்போ கிடையாது, ஏதோ வெயில்னால ஏதோ இதானது, அது ரெயின்போ இல்லை.
என்னை காட்டுங்க.
இந்த இந்த புள்ள இருக்குது பாருங்க, இது பண்ணுற வேலை தான் எல்லாமே. கம்முன்னு உக்காந்துருந்தவளை கூப்பிட்டு வந்து தேவையில்லாத இது பண்ணி அட்டி பிக்கணும் ஒன்றெல்லாம். சரி ஓகே, பாய் பாய் பாய்.
இருங்க.